Sabarimalai யில் Ayyappan கோயில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கட்டியிருக்காங்க. நிறைய பக்தர்கள் வந்து இங்கே வழிபடுறாங்க. சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
கண் கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய.
Ayyappan உக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு மனைவி இல்லைங்க, ரெண்டு மனைவி இருக்காங்க. இப்போ Ayyappan உக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் முடிஞ்சது பார்த்தீங்களா, இங்கே மொழி எழுதுறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க யுவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, kerala வில் sabarimalai கோயில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம மாதனூரில் இருக்குங்க. இந்த கோயில் கரெக்டாக எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, thirupathur மாவட்டம் மாதனூர் பாலூர் கிராமத்தில் தான் இருக்குது ஸ்ரீ தர்ம Sastha திருக்கோவில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் படி பூஜை இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்குனே பார்த்தீங்கன்னா ஆல்பம் சாங் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அது இன்றைக்கி மாலை ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கோயிலுக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோவில் போகலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரணமையப்பா, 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 சரணமையப்பா. Ayyappan பாருங்க, அற்புதமாக இருக்கார். யானை மேலே அமர்ந்து வர்றாரு. அங்கே விநாயகர், இங்கே Ayyappan. யானை தந்தம்ங்க, அற்புதமாக இருக்கார் Ayyappan. ஒரு அற்புதமான கோவிலுங்க தர்ம Sastha Ayyappan கோவில். Sabarimalai யில் எப்படி Ayyappan கோவில் இருக்கோ சேம் அதே மாதிரி இங்கே மாதனூரில் இருக்க கோவில் இது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஆறு மணிக்கு பதினெட்டு பூஜை நடக்க போகுது. பதினெட்டு பூஜை இன்னும் ஆறு மணிக்கு நடக்க போகுது. இன்னும் கொஞ்சம் சிறிது நேரத்தில். இங்கே கஜலட்சுமி இருக்காங்க மேலே. லைட்டிங் அந்த அளவுக்கு தெரியுதான்னு தெரியல. அற்புதமாக இருக்குது கோவில். எல்லாம் தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் சிறிது நேரத்தில் ஆறு மணிக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு பூஜை நடக்க போகுது. இங்கே அப்படியே பார்க்கலாங்க. தொடர்ந்து என்ன நான் அப்டேட் பண்ணுறேன். பார்த்தாலே தெரியுங்க உங்களுக்கு Sabarimalai யில் Ayyappan கோயில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கட்டியிருக்காங்க. நிறைய பக்தர்கள் வந்து இங்கே வழிபடுறாங்க. அங்கே என்ன இது பண்ணுறாங்களோ சேம் அதே மாதிரி இங்கேயும் வழிபாடு நடக்குதுங்க.
அதே வழிபாடு இங்கேயும் நடக்குது. ஸோ Sabarimalail என்ன வழிபாடு பண்ணுறாங்களோ அதே வழிமுறைகள் இங்கேயும் வந்து கடைப்பிடிக்கிறாங்க. அப்படியே மற்ற விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. இங்கேயும் சன்னதி இருக்குது, அப்படியே பார்க்கலாம் என்ன சன்னதின்ட்டு. அம்மன்ங்க, அம்மன் சன்னதி. அப்படியே இந்த பக்கம் வந்தால் ஒன்பது நவகிரகங்கள். இங்கே நாக தேவதை சன்னதி, நாகர் நாக தேவதை. பதினெட்டாம் படி பூஜை நடக்கும் போது இங்கே ஐயப்பர் இருக்கார் பாருங்கள். எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. pathinettu padi பூஜை. நைட் டைமில் பார்க்குறது இதாங்க ஃபஸ்ட் டைம். பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குது லைட் செட்டப்போட. இங்கே விநாயகர். இங்கே மிக பிரம்மாண்டமாக பார்த்தீங்கன்னா குருவாயூரப்பன் சுவாமி சிலை அற்புதமாக இருக்காருங்க. கோயிலுக்கு வெளியே இருக்காங்க இங்கே. இப்போ ரீசெண்டாக தான் இந்த சிற்பம் பார்த்தீங்கன்னா சுதை சிற்பம் வந்து இது பண்ணியிருக்காங்க, ரெடி பண்ணியிருக்காங்க. அற்புதம். கோவில் அங்கே தாங்க இருக்குது மேலே. அப்படியே இந்த பக்கம் வந்தால் Iyyappan புலி மேலே அமர்ந்திருக்காருங்க. வில் அம்போடு இருக்கார். அற்புதம். சரி வாங்க அப்படியே போகலாம். இந்த கோயிலில் இன்னொரு ஒரு இது இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா முழு நேரம் பார்த்தீங்கன்னா அன்னதானம். இங்கே ஐயப்பனுடைய வரலாறு அதை சுதை சிற்பமாக பண்ணியிருக்காங்க. இங்கே புலி, இங்கே பாருங்கள் முனிவர், இவர் ஒரு மன்னர், குழந்தையா இருப்பது பார்த்தீங்களா Iyyappan. அந்த ஒரு ஐயப்பனுடைய வரலாறு எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து சுதை சிற்பமாக பண்ணியிருக்காங்க இங்கே. அற்புதமாக இருக்குது. இங்கே ஆஞ்சநேயர் சன்னதி. இங்கே தான் அன்னதானம் போடுவாங்க. அன்னதானம் போடுற இடம் இந்த இடத்துல. இப்போ நம்ம பதினெட்டாம் படி பூஜைக்காக போயிட்டுருக்கோம். எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. கரெக்டாக ஆறு மணிக்கு பூஜை ஸ்டார்ட் ஆக போகுது. இங்கே இந்த கோயிலுடைய குளம்ங்க இங்கே பாருங்கள். இங்கே கிருஷ்ணர் இருக்கார் சென்ட்ரலில், குளத்துடைய சென்ட்ரல் கிருஷ்ணர். கோவில் இங்கே தாங்க இருக்குது. Sabarimalail எப்படி கோயில் இருக்கோ அதே மாதிரி இங்கே Ayyappan கோவில்.
அற்புதம், அற்புதமாக இருக்குது.
இது இந்த ஆடியோ.
இன்று லட்சார்ச்சனை விழா இன்று காலை நான்கு மணி அளவில் ஆரம்பமாகி இனிதே நிறைவு பெற்று பகவானுக்கு அஷ்டாபிஷேகம் முடிந்து மகாதீபாதியுடன் புஷ்பாலங்காரத்துடன் மகாதீபானை நடைபெற்றது. தற்போது சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் அடிக்கு படிபூஜை நடைபெற உள்ளதாலும், மேலும் நமது திருக்கோவிலின் முதல் முறையாக ஆடியோ இசை தட்டு விழா இன்று வெளியிடப்படுவதால் பகவான் ஸ்ரீ தர்மசாஸ்தா திருக்கோவில் சார்பாக ஒரு ஆறு பாடல்களும் சபரிமலை ஐயப்பனை பற்றி ஒரு ஆறு பாடல்களும் பதிவாகியுள்ளன. இந்த பாடல்களை இன்று வெளியிட்டு பக்தர்களாக உங்களுக்காக அர்ப்பணிக்கிறோம். மேலும் நிகழ்ச்சியினை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த இசையினை வெளியிடுபவர் திரு மு பாபு அவர்கள் பெருந்தலைவர், மற்றும் இசை வெளியீட்டை பெற்றுக்கொள்பவர் ஆர் கே விஜயகுமார், ருக்மிணி எலக்ட்ரிக்கல், மற்றும் இந்த இசை வெளியீட்டை பிரசன்ட் அதாவது தயாரிப்பு என்று சொல்லக்கூடிய இதை நிர்வகித்தவர் செந்தூர் பர்ஜிரஸ் குரூப் ஈரோடு, திருச்சி, சேலம் அவர்களும் வந்திருக்காங்க. முதல் முறையாக நம்ம இதை வெளியிடுறோம். எல்லாரும் இதை பாடல்கள் கேட்டு இந்த பாடல்கள் எப்படி இருந்ததுன்றது, எப்படி இருக்க போகுதுன்றது இசையமைப்பாளர் திரு அரவிந்த் பாபு அவர்கள் உங்களிடம் சொல்லுவார். சுவாமி சரணம்.
இந்த நமது திருக்கோயிலின் எக்ஸ்க்ளூசிவான ஒரு ஆல்பம் ரொம்ப அழகா நம்ம பிரசாத் குருசாமி அவர்கள் ரொம்ப அழகான வரிகளை எங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ அந்த வரிகள் வந்ததுனால இந்த பாடல்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. எல்லாம் சென்னை இசைக்கலைஞர்களும் மற்றும் vellore இசைக்கலைஞர்களும் சேர்ந்து நாங்கள் ரொம்ப அழகா இறை அர்ப்பணிப்போட இந்த நாங்கள் ஆல்பத்தை நாங்கள் வெளியிடறதுல ரொம்ப நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இப்பொழுது பகவான் அவர்கள்
சுப்பிரபாதம் சுவாமி சுப்பிரபாதம், ஸ்ரீதர்மசாஸ்தாவே சுப்பிரபாதம். சாஸ்தனே காப்பவனே விழித்திறப்பாய், சேவித்த கரங்களுக்கு புகழ் சேர்ப்பாய். சுப்பிரபாதம் சுவாமி சுப்பிரபாதம், ஸ்ரீதர்மசாஸ்தா.
செய்யப்படுகிறது. யுவராஜ் அவர்கள் பொருத்தி மரியாதை பொனாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது. அதுபோல சுமந்து கேட்க போறீங்க பாலா அவர்களும் அவர்களும் அன்புடன் வரவேற்கிறோம். அதே
ஒரு இடத்த யோசி.
இந்த pathinettu padi அதோடைய விழாவிற்கு vellore கவுன்சிலர் வந்திருக்காரு, மு பாபு ஐயா அவர்கள். பாடலும் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கோயிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா இங்கே பூஜை சாமானம் விற்கிறாங்க. ஸோ இங்கே இங்கேயே கோயிலுக்கு பக்கத்துலேயே இடம் இருக்குங்க. பூஜை சாமானம் எல்லா இதுவுமே விற்கிறாங்க. இங்கே கயிறு, குங்கம், திருநூறு எல்லாமே விற்கிறாங்க. இங்கே வரும்போது வாங்கிக்கோங்க.
நான் அமைக்க என்ன புண்ணியா அன்பு தோசலில் சாஸ்தாபுரம் நேசனே. எத்தனை தவம் செய்தேனோ ஐயப்பா, என்ன அந்த பேட்டை வீதியில செண்ட மேளம் ஒலிக்குது. நெல்லூர் பேட்டையில சுப்பிரமணிய சாமி அருளும் கிடைக்குது. பலம் தருவாயா, மனோபலம் தருவாயா. மனம் குளிர்ந்து மன
கூடவே வருகின்றார்.
மனம் குளிர்ந்து மன
பக்கம் பார்த்தீங்கன்னா ஆல்பம் வெளியீடு விழா மிக சிறப்பாக வந்து நடந்ததுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ பதினெட்டாம் படி பூஜை வந்து நடந்துட்டு இருக்கு. நடுவில் வேற எங்கேயும் வந்து சரியாக பேச முடியல. ஸோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ தொடர்ந்து பாருங்க. முடிச்சுட்டு அடுத்தடுத்த அப்டேட் தரேங்க. ஓகேங்களா? பாருங்க, நூற்றுக்கு மேற்பட்ட பக்தர்கள் வந்திருக்காங்க பதினெட்டாம் படி பூஜைக்கு. பாருங்க,
பதினைந்தாம் படியே சரணம் பொன்னையப்பா.
என் உயிரிலும் மூச்சிலும் இரண்டர கலந்த Iyyappan மகனுக்கும் நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர், இசையமைப்பாளர்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் குட் மார்னிங். நேற்று பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் படி பூஜை நடந்தது, மிக விமர்சனம் நடந்தது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க.
இதுக்கு மேல உன்னுடைய வாழ்க்கை இந்த தெய்வத்தின் கையில தான் இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் நம்முடைய பெரியோர்கள் முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்காகவே பார்த்தீங்கன்னா பாடல் ஒன்று வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, ஆல்பம் சாங்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்தது. ஐயப்பனுக்கு இன்னைக்கு கல்யாணங்க. அட என்னடா ஐயப்பனுக்கு தான் கல்யாணம் ஆகலேன்னு நினைப்பீங்க.
அதனால நம்முடைய கண் கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய
அப்படி இல்லைங்க, ஐயப்பனுக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு மனைவி இல்லைங்க, ரெண்டு மனைவி இருக்காங்க. இன்னைக்கு ஐயப்பனுக்கு பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் நடக்குது.
கண் கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய தாயும் தந்தையும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வாங்க உள்ளே போகலாம்.
நம்முடைய முதல் தெய்வம். எதனால குலதெய்வம் முதல் தெய்வமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, வலது தொட மேல வச்சுக்கோங்க. மன்வந்தரே கலியுகே.
கோத்ரோபவஸ்ய சகலலோக நிவா இதி நிவசித்யர்த்த நிவாரண சித்தியர்த்தம் பாத்யம். ஓம் பிரகத்சாமக்ஷத்திரவர்த்தரமேஷ்டபூதசுப்தமுக்ரவீரம் இந்திரஸ்தோமேன பஞ்சதசேன பஞ்சவிதம் பாவேன.
இரண்டாவதாக தற்பொழுது மோதிரம் இருக்கும் தெய்வமானது நடைபெற உள்ளது.
திருக்கல்யாணம் வந்து மிக சிறப்பாக வந்து நடைபெற்றதுங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தர் வந்திருக்காரு. அதாவது இடுமுடி கட்டின்னு வந்திருக்காரு. pathinettu padi ஏறி சாமி இடுமுடி கட்டின்னு வந்திருக்காருங்க. இன்னைக்கு க்ரௌடு பாருங்க, எவ்வளோ க்ரௌடு இருக்குன்ட்டு. இப்போ திருக்கல்யாணம் மிக விமர்சனம் நடைபெற்றது. கீழேருந்து கலசம் வந்து மேலே எடுத்து வந்திருப்பாங்க. இங்க பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயப்பரை ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த பக்கம் அப்படியே மொய் எழுதுறாங்க. இப்போ ஐயப்பனுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் முடிஞ்சது பார்த்தீங்களா, இங்க மொழி எழுதுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோவில் பார்த்துருப்பீங்க, மாதனூர் பாலூரில் இருக்க இந்த தர்ம Sastha திருக்கோயில் மிகவும் அற்புதமாக இருக்குங்க. அதாவது kerala வில் sabarimalai க்கு ayyappan கோயில் இருக்குது பார்த்தீங்களா, சேம் அதே மாதிரி கட்டியிருக்காங்க. அங்கே என்ன விதிமுறைகள் பின்படுத்துகிறாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோயிலும் பின்படுத்துகிறாங்க. அங்கே என்ன பூஜைகள் நடக்குதோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் பூஜை நடத்துகிறாங்க. நேற்றுக்கு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது பதினெட்டாம் படி பூஜை மிக விமர்சனம் நடந்தது. இந்த கோயிலுக்குனே பார்த்தீங்கன்னா, அதாவது தர்ம Sastha திருக்கோயிலுக்கே பார்த்தீங்கன்னா ஆல்பம் சாங் வந்து பாடியிருக்காங்க. அதோடைய ரிலீஸ் பார்த்தீங்கன்னா மிக கிராண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஐயப்பனுக்கு திருக்கல்யாணம் சொன்னாங்க. ஸோ நான் நினச்சேன் ஐயப்பனுக்குன்னு கல்யாணம் ஆகலை தான் நினச்சேன். ஆனால் இவங்க சொன்ன அந்த வரலாறு அந்த இதெல்லாம் வச்சு இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஐயப்பனுக்கு பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் நடந்தது. ஐயப்பனுக்கு ஒரு மனைவி இல்லைங்க, ரெண்டு மனைவி இருக்காங்க. திருக்கல்யாணம் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் sabarimalai ayyappan கோயிலுக்கு எப்படி பக்தர்கள் வந்து pathinettu padi ஏறி ஐயப்பனை வந்து தரிசனம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே pathinettu padi ஏறி இங்கே இருக்க தர்மசாஸ்தா ஐயப்பனை பார்த்தீங்கன்னா வழிபடுறாங்க. அதே விரும்பு அதே விதிமுறைகள் பார்த்தீங்கன்னா இங்கேயும் பின்படுத்துகிறாங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்திருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.